தேசிய உழவர் நாளில் உழவர்களின் உரிமைகளை வென்றெடுக்க உறுதியேற்போம் என பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், உழவர்களின் நலனுக்காகவே தமது வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்ட சௌத்ரி சரண்சிங்கின் பிறந்த நாளான இன்று தேசிய உழவர் நாளாக கொண்டாடப்படுவதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நாளில் தமிழ்நாட்டில் மட்டுமின்றி நாடு முழுவதும் உள்ள உழவர்களுக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உழவர்களின் ஒப்பற்ற தலைவர் என்றால் அது சௌத்ரி சரண்சிங் தான். உத்தரப்பிரதேச அமைச்சர், உத்தரப்பிரதேச முதலமைச்சர், நடுவண் உள்துறை அமைச்சர், நடுவண் நிதியமைச்சர், துணை பிரதமர், பிரதமர் என ஏராளமான பதவிகளை வகித்த போதும் கடைசி வரை உழவர்களை மறக்கவில்லை. அவர் உழவர்களுக்காகவே வாழ்ந்தவர், உழைத்தவர். உத்தரப்பிரதேசத்தில் பல்வேறு பொறுப்புகளில் இருந்தபோது கந்துவட்டிக்காரர்களிடமிருந்து உழவர்களை மீட்க கடன் மீட்பு சட்டம், உழுபவர்களுக்கே நிலத்தை சொந்தமாக்கும் சட்டம், ஜமீன்தாரி முறை ஒழிப்பு சட்டம் ஆகிய மூன்று முத்தான சட்டங்களை கொண்டு வந்தவர். அந்த சட்டங்கள்தான் உழவர்களை அழிவிலிருந்து மீட்டன. உழவர்களின் நலனுக்காக சரண் சிங்கிற்கு பல கனவுகள் இருந்தன. அந்த கனவுகளை நனவாக்குவதற்காக போராடுவதற்கு இந்த நாளில் நாம் உறுதியேற்றுக் கொள்வோம் என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதேபோல பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், உழவர்களின் துயர் துடைப்பதற்காக திருவண்ணாமலை உழவர் பேரியக்க மாநாட்டின் நாற்பத்தைந்து தீர்மானங்களும் நிறைவேற்றப்படுத்தப்படுவதாக பாடுபட இந்த நாளில் உறுதியேற்போம் என தெரிவித்துள்ளார்.